வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து அறந்தாங்கியில் மனிதநேய மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தலைமை தபால் நிலையம் எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஷேக் தாவூதீன் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் ஜகுபர் அலி அனைவரையும் வரவேற்றார். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் ஜெகதை சையது, மாநில செயற்குழு உறுப்பினர் நவாஸ்கான், மாவட்ட துணைத் தலைவர் முகமது சாலிகு, மாவட்ட துணை செயலாளர் அஜ்மல் கான், மாவட்ட துணை செயலாளர் அப்துல் ஜலீல், மாவட்ட துணை செயலாளர் ஃபைசல் அகமது, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட துணை செயலாளர் அக்பர் அலி, மாவட்ட துணை செயலாளர் முகமது ரஃபீக், மாவட்ட துணை செயலாளர் அஜ்மல் கான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய சட்டங்கள் குறித்து ஐபிபி மாநில துணை செயலாளர் திருச்சி ரஃபீக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணை செயலாளர் கலை முரசு ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் மற்றும் கிளை பொறுப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் நிறைவாக மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட பொருளாளர் நூர் முகமது நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
யூனியன் பிரதேசமா பிரிச்சு இன்னைக்கு வரை என்ன செய்யறாங்கன்னா, கடந்த ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் தேர்தல் நடந்துச்சு. அதுக்கு வரை எந்த தேர்தலுமே நடத்தாம ஆளுநர் ஆட்சியை நடைமுறைப்படுத்தி பல்வேறு மக்களை சிறைப்படுத்தி அந்த மாநிலத்தை சின்னாபின்னமாக்கிட்டாங்க. அடுத்தது இப்ப வந்து புதுசா கொண்டு வர சட்டம் என்னன்னா வக்ஃபு திருத்த சட்டம். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தோட நோக்கம் என்ன? வக்ஃபுனா என்னன்னு நம்ம முதல்ல நிறைய பேருக்கு புரிஞ்சுக்கிறணும். வக்ஃபு என்பது இந்த மனிதர்கள் என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுக்காக, தன்னை படைத்த இறைவனுக்காக ஒரு சொத்தை ஒப்படைக்கிறதுக்கு பேர் தான் வக்ஃபு. நம்மளுடைய சொத்தை என்ன செய்வோம்? அல்லாஹ்வுக்காக கொடுப்போம், அதுக்கு பேர் தான் வக்ஃபு. நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு நானூறு அறுநூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்காக நன்மையை நாடி நன்மை நாடி அல்லாஹ்வுக்காக இந்த சொத்தை வக்ஃபு சொத்தை கொடுக்கறதுக்காக என்ன செய்வாங்கன்னா தனக்கு வக்ஃபு
சிறுபான்மையினை சிதைக்காதே, புதைக்காதே, புதைக்காதே, அரசியல் சட்டத்தை புதைக்காதே,
சிறுபான்மையினரை சிதைக்காதே, புதைக்காதே, புதைக்காதே, அரசியல் சட்டத்தை புதைக்காதே.
வக்கிரத்தின் உக்கிரத்தில் வக்பு சட்டம் திருத்துகிறாய்,
வக்கிரத்தின் உக்கிரத்தில் வக்ஃபு சட்டம் திருத்துகிறாயா?
மதவெறியோடு பாசிச போக்கை
மதவெறியோடு பாசிச போக்கை
சட்டத்தில் செலுத்துகிறாய்,
சட்டத்தில் செலுத்துகிறாய்.
சிஏஏ சட்டத்தால் சீரழிவை செய்தது போல் வக்பு சட்ட திருத்தத்தால்
சிஏஏ சட்டத்தால் சீரழிவை செய்தது போல் வக்ஃபு சட்ட திருத்தத்தால்
வக்கிர போக்கை காட்டுகிறாய்,
வக்கிர போக்கை காட்டுகிறாய்.
கொடை கொடுத்த சொத்துக்களை
கொடை கொடுத்த சொத்துக்களை
குடியை கெடுக்கும் திட்டத்தால்
குடியை கெடுக்கும் திட்டத்தால்
தடைப்படுத்த முயலாதே, பறந்து விரிந்து
தடைப்படுத்த முயல நாடு முழுவதும் பரந்து விரிந்து இருக்கிறதே வக்ஃபு சொத்து.
இருக்கிறதே வக்பு சொத்து, ஆணவம் பிடித்த ஒன்றிய அரசு,
ஆணவம் பிடித்த ஒன்றிய அரசு,
அதை பறித்திடவா உன்
அதை பறித்திடவா உன் பித்து?
தள்ளாதே தள்ளாதே தேசம் தழுவிய போராட்டத்திற்கு
தள்ளாதே தள்ளாதே. தேசம் தழுவிய போராட்டத்திற்கு முஸ்லிம்களை தள்ளாதே.
முஸ்லிம்களை தள்ளாதே. ஒன்றி ஓங்கி சொல்வோம், ஓங்கி சொல்வோம்,
ஓங்கி சொல்வோம், ஓங்கி சொல்வோம்,
உரக்கச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
உரக்கச் சொல்வோம், உரக்கச் சொல்வோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மனித நேய மக்கள் கட்சியின்
மனிதநேய மக்கள் கட்சியின்
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம்.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம்.
அரசியல் சாசன உரிமைகள் காக்க
அரசியல் சாசன உரிமைகள் காக்க
அனைவரும் சேரும் போராட்டம்.